என்ன நாள் ஆச்சு இளநீயும் குடிச்சு. இன்றைக்கு அடிக்கிற வெயிலுக்கு ஒரு இளநீ குடிக்கத்தான் வேணும். பச்சை காய்ச்சி இளநியா இருக்கு. அம்மா வேற லெவல்ல இருக்கும் குடிக்க. அடிக்கிற வெயிலுக்கு நல்லா இருக்கும். களத்துல இறங்க போறோம்.
இன்றைக்கு காணிக்கு போய் தேங்காய் எடுப்போம்.
யாரு கூட்டு வந்தாலும் அண்ணா நில்லுவா, எங்க ஓடுங்க எங்க ஓடுங்க.
என்ன நாள் ஆச்சு இளநீயும் குடிச்சு. இன்றைக்கு அடிக்கிற வெயிலுக்கு ஒரு இளநீ குடிக்கத்தான் வேணும். வீட்டை குடிக்கலாம் கொண்டு வாட்டா வீட்டை சரிப்பட்டு வராது. அம்மா வேற கத்துவா. உங்க இந்த காணிக்கெல்லாம் குடிக்கணும். உங்க காணிக்கெல்லாம் நல்ல இளநீ குடிக்கும். இன்றைக்கு பிடிக்கிறான் குடிக்கிறான். இன்றைக்கு அடிக்கும். இவன் வந்தா இன்றைக்கு கத்தியால வெட்டுறான். இல்லாண்டா நல்ல இளநியா இருக்கும். பச்சை காய்ச்சி இளநியா இருக்கு. அம்மா வேற லெவல்ல இருக்கும் குடிக்க. அடிக்கிற வெயிலுக்கு நல்லா இருக்கும். களத்துல இறங்க போறோம். கொஞ்சம் காணி என்னடா இப்படி பள்ளமா எஞ்ச வெள்ளமா. ஆனாலும் இந்த தென்னை ரெண்டை இளநீ குடிக்காம விடுறேன். இன்றைக்கு அடிச்சு ஐயோ வழுக்குது. ஒரு மாதிரி ஆஞ்சாச்சா. இன்றைக்கு ஒரு புடி, இன்றைக்கு இளநீ புடிதான். அப்பா இன்றைக்கு இவ்வளவு எனக்கு தான் வட்டி குடிச்சு தள்ள போறேன் இன்றைக்கு முழுக்க. முதல் குந்துவோம். அப்பாடா ஒரு மாதிரி இந்த மொட்டை கத்தியால வெட்டி முடிச்சாச்சு. என்ன இளநீ குத்தி குடிக்க வேண்டியதா. அப்பாடா ஓட்ட போட்டாச்சு. சு நல்ல இடத்துல அன்சு. இந்த இடத்துல உண்மையா குடிச்சு வச்சிருக்கணும் காணி பண்ணு. நல்ல இடத்துல காத்து மொழி சோக்கா இருக்கு. அம்மா சு பெப்சி சோடா குடிக்கிற மாதிரி கிடக்கு. கல்ல
இன்றைக்கு காணிக்கு போய் தேங்காய் எடுப்போம். கடைகளுக்கும் தேங்காய் இல்லை. என்ன பத்து ஏழா இருக்குது. பிஹெச் வந்தாண்டா என்னடா டேய், காணியில வர அடிஞ்சு வேற மாடெல்லாம் மேயுது வேற. என்னடா புல்லு மேயுது. டேய், சு, சு. கோதாரி விழுந்தது. இந்த டிட்வா புயல் வந்ததால வேற நான் தேங்காய் எல்லாம் இருக்கும்னு பார்த்தேன். நான் தேங்காயும் இல்லை, இளநியும் இல்லை. அடுத்த கட்டம் பிடிக்க இளநியும் இல்லை. யாரா காணிகளுக்கு இறங்குறான்னு தெரியல. இந்த காணிக்கை பராமரிக்கிறதையா காணிக்கை யார் இறங்குறான்னு தெரியல. அந்த காலையில தேங்காய் இருக்கும், கொண்டு போய் பார்ப்போம். பத்து ஏழாம் நிற்குது.
சு இந்த இடத்துல வந்து காணிய வண்டிக்கிறான். சு பக்கத்துல கடற்கரை இந்த வாழைக்காத்த வண்டி கொண்டு இந்த இந்த இளநியில குடிக்க அப்படியே சொர்க்கத்தை பாக்குற மாதிரியே இருக்கு. இன்றைக்கு வந்து காணிக்கல இருக்கிற எல்லா தென்னை மரத்துல இருந்து ஒவ்வொரு இளநியா நான் குடிச்சு பார்த்து கொண்டே இருக்க போறேன். இன்றைக்கு எனக்கு சாப்பாடே சாப்பிட தேவையில்லை, இளநியாவே குடிச்சு கொண்டே இருக்க போறேன்.
யாரும் இருக்கிறான்டா டேய், கல்லணுங்களா? இந்த என்ன?
அண்ணா நில்லுங்க, எங்க ஓடுங்க எங்க ஓடுங்க? அண்ணா அண்ணா நில்லுங்க, நான் உங்களை கைங்களை தான் பிடிச்சிட்டேன். நில்லுங்க. எங்க ஓடுங்க எங்க ஓடுங்க? என்ன என்ன ஆயுங்க கொண்டு போறீங்க?
அண்ணா இது என்ன இந்த பச்சை கலர் இளநீ என்ன?
இல்ல நீ ஏன் கேட்டு ஆயுங்க நீங்க?
இது எந்த காணி? நான் கேட்கிறேன்.
ஆ உங்களை காணின்னு சொன்னத
ஏ நீங்களா யார் முதல்?
நான் காணிக்கு சொந்தக்காரன்.
அண்ணா இவனோட காணிக்காரன் எப்படி அவன் வந்தவன் நான் கவனிக்கவே இல்லை.
என்ன நான் தனியா கணக்கிறீங்க?
அண்ணா நீங்களும் ஒண்ணு காணிக்க சொந்தக்காரன்.
அப்ப யாரு காணிக்கு சொந்தக்காரன்? இதே மாதிரி இருக்கீங்க.
காணிக்க சொந்தக்காரன் நீங்க என்ன கையில தேங்காயில் வச்சு கொண்டு
நான் எங்க காணியை பார்க்க வந்தேன். நான் பார்க்க தேங்காய் எடுக்க கரைக்கு தேங்காய் இல்லை, அதை வழியா நாங்கள் தேங்காய் எடுக்க வந்தேன். ஏ நீங்க அதை முதல்ல என்னன்னு கேட்கலாம். நான் எங்க காணியில என்ன நான் எடுப்பேன், உங்களுக்கு என்ன தெரியும்?
உங்களை பார்க்க காணிக்காரன். நீங்க சும்மா சொல்றீங்க. நீங்கள் சும்மா இந்த தேங்காய் களவெடுக்க வந்து போட்டு ஆடையும் காணிக்கல.
அந்த அந்த யார் களவு எடுத்து வந்தது? நீங்களாம் களவு எடுக்க வந்தீங்க. ஆ தேங்காய் எல்லாம் இல்லை, தேங்காய் எடுத்து தான் பரவாயில்ல, எல்லாம் நீங்க எடுக்கிறீங்க. என்ன உங்களை என்ன பசி வீடா கேட்குறேன்?
அண்ணா நாங்க களவெடுக்க வரையில சரியோ?
அப்படி இல்லை, எங்க எங்களை என்ன யாரை கட்டு எடுத்தீங்க? அதை நான் அந்த அடைக்க போறேன்னு நான்
அண்ணே நாங்க இங்க களவெடுக்க வரையில சரியோ?
நானே டிட்வா புயல் வந்தா போல இளநீ தேங்காய் எல்லாம் விழுந்துக்கும்னு பார்க்க வந்தேன்.
அண்ணே நாங்க இப்போ வந்து ஒரு இதுல இருந்து வரோம் சரியோ? ஒரு டிபார்ட்மெண்ட்ல ஒன்றுல இருந்து வரோம் சரியோ? சரியோ?
என்ன டிபார்ட்மெண்ட்?
அதுக்கண்ணே இப்ப நாங்களும் இப்ப ஒவ்வொரு காணிகளா போய் போய் இப்ப என்ன இளநியெல்லாம் குடிச்சு குடிச்சு நாங்க இப்ப துசி பார்ப்போம் சரியோ? அதுல எந்த கார காணி இந்த இது என்ன இளநீ வந்து மிகவும் துசியா இருக்குதோ அந்த காணி இந்த இளநியை நாங்க இப்ப விலை பேசி எடுத்துடுவோம். இப்ப நீங்களும் காணிக்காரர்.
ஓ நாங்களாம் கணக்கா?
ஆ அப்ப உங்களோட இளநியன்னே இப்ப நாங்க இப்ப மிக குடிச்சு பார்த்தோம். இப்ப ரெண்டு மூணு தென்னையில குடிச்சு பார்த்தோம்னா எல்லா தென்னை மரமும் இப்ப இதே வகையில இருக்கு.
ஓ அங்கே எல்லாமே இருக்கு பாருங்க, அவ்வளோ இளநீ இருக்கு.
ஓ ஓகே என்ன இப்போ அதான் உங்களோட காணி இப்போ மிகவும் சுவையா இருக்கு சரியோ?
ஆ
இப்போ இந்த காணி இப்போ நான் விலைக்கு இப்போ இந்த தென்னை தென்னையில் இருக்கிற இளநீ முழுக்க விலைக்கு எடுத்துடுவோம் சரியோ? இப்போ எவ்வளோ விலைப்படி இப்போ நீங்கள் தருவீங்க?
என்ன தென்னப்பழ காணிகள் இருக்கும், நீங்கள் காணியோட எடுத்தால் தானே தருவேன். சரியா நான் நீங்கள் சொல்கிற சரி, நாங்கள் இளநீ எல்லாம் தாரோம், நீங்கள் ஆதாரத்தை காட்டுங்க. டிபார்ட்மெண்ட்லேருந்து வர்றீங்க, ஆதாரத்தை காட்டுங்க.
இங்கே இருக்குண்ணே இதான் எங்களோட டிபார்ட்மெண்ட்டில் வர்ற ஆதார்.
இது என்ன வித்தியாசமாக இருக்கு ஆதாரம்?
ஓ எங்களோட டிபார்ட்மெண்ட் அண்ணா இப்போ எங்களோட டிபார்ட்மெண்ட் வந்து இப்போ அந்த ஆள் பெருசுமா இல்லை.
ஆ
அப்போ ஆளுக்கு இப்போ என்ன மாதிரி மெட்டாக்கள் இந்த கம்பெனியில் இப்போ என்ன மாதிரி வேலை செய்கிற ஆட்களுக்கு இப்படி இப்படி காப்புகள் கொடுத்துருக்கு.
ஆ அப்படியோ?
ஓ இப்போ எனக்கு பதவி கூடினாண்டபடியா இந்த வள்ளி காப்பு தந்தது.
ஓ உங்களை பதவி கூடியோ?
ஓ அதான் நான் இப்போ கண்ணூர் வந்தேன்னா இப்போ என்ன விட குறைஞ்சாக்களுக்கு வேற வேற காலத்தில் கொடுப்பினோம்.
ஆமாம். அப்போ ஆ நீங்கள் பெரிய ஆக்கல.
ஓ ஓ நாங்கள் பெரிய ஆக்கள் அதான். இப்போ உங்களோட என்னம்மா இப்போ டீல் ஓகே தானே?
ஓ டீலோக எத்தனை எல்லாம் எடுப்பீங்களோ? என்ன
ஓ உங்களோட தென்னை மரத்தில் இருக்கிற இளநியல் முழுக்க எடுப்போம் நாங்கள்.
ஆ
தேங்காயில இருந்தால் தேங்காயிலும் எடுக்கலாம்.
தேங்காய் எடுப்பீங்க.
ஓ தேங்காயிலும் எடுக்கலாம்.
சரி அப்போ நாளைக்கு வாரீங்களே?
ஏன் நாளைக்கு இப்போ இன்றைக்கே நான் இப்போ ஃபோன் பண்ணி சொன்னால் இப்போ வேன் வரும். இப்போ உங்களுக்கு இப்போ இன்றைக்கே விலை வச்சு விடலாம்.
அப்போ இந்த காணி வந்து நல்லதா போயிட்டு இல்லை நீ சோட பத்த போது நான் என்ன வித்து முடிக்கலாம் அவங்களை ஏமாத்தி சூக்காங்க போகுது. காசும் வந்தா இருக்கும், இளநியும் போன வாங்கிக்கும், சோட பத்தாம நட்டம் இல்லாம போகுது.
சி இவன் காணிக்க இளநீ களவா குடிக்க வந்து நான் படுற வாடு. கடைசியில நான் ஒரு டிபார்ட்மெண்ட்ல வேலை என்று சொல்லி இங்க இவன் இளநீ எல்லாம் வேண்ட அளவுக்கு வந்து சி எப்படியாச்சும் இதுல இருந்து தப்பிக்கணும். முதல் வேற கூட்டி கொண்டு போவோம் அண்ணா. அண்ணா வாங்க.
ஆனா அதுல நல்ல இளநிகள், நல்ல இனிப்பான இளநீ இருக்கும்.
ஆனா இப்ப கொஞ்சம் தென்னையில் வளராமலும் இருக்குது என்ன?
ஓ
இப்போ அதுல எல்லாமே அது செவ்வுள்ளணி மாறி கிடக்கு என்ன?
அது சிவப்பு இளநீ, அது நல்ல இனிப்பு அந்த இளநீ.
ஆனா இப்ப செவ்வுள்ளணிக்கு வேற ரேட்டா? இப்போ இந்த ஓ இந்த பச்சை காய்ச்சிக்கு ஒரு ரேட்டுன்னா இப்போ செவ்வுள்ளணிகளுக்கு வந்து வேறு.
அப்படியே அப்ப நல்லா இருக்கும் போல ரேட்டு.
ஓ
நீ எந்த கம்பெனி என்ன?
எங்களோட டிபார்ட்மெண்ட் அந்த இப்போ கம்பெனின்னா இப்போ எல்லாருக்கும் நாங்கள் இப்போ பேர் சொல்லல அண்ணா.
அப் ஏ என்னத்துக்காண்டி?
ஏன்னா இப்போ பப்ளிக் ஆயினா எங்களுக்கு எங்களோட இது என்ன எங்களோட இப்போ முதலாளி வந்தோ ஓ அப்படிதான் பப்ளிக் ஆன.
ஆ அப்படியே சரி, அப்ப தேவையில்லை.
ஓ இப்போ நாங்கள் இப்போ உங்கள்கிட்ட வந்து எடுக்க வலிக்கிட்டோம்னா உங்கள்கிட்ட தான் மட்டும்தான் எடுப்போம்.
அப்படியே
ஓ அப்போ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் இப்போ தென்னையில பராமரிக்கும் சரியோ?
ஆ
ஆதார்கள் எல்லாம் பட்டி இப்போ இதெல்லாம் போட்டு சரி என்ன?
நல்ல நல்ல ரேட்டுக்கு எடுத்தீங்கன்னா நான் நல்லா செய்வோம்.
ஓ நல்ல ரேட்டுக்கு எடுப்போம்.
அண்ணா இது இது தெரியும், இந்த இந்த நல்ல டேஸ்ட்டு, சவுண்ட் நல்ல இது நல்ல டேஸ்ட்டு.
என்ன ஆ ஆ உண்மையா?
இதே என்ன புள்ள வாங்கி வளர்த்தனால் கொஞ்ச நாள் காய்ச்சி கொண்டு இருந்தது. இது பாருங்க இப்போ சோடா பிடித்த வாங்கி போய் இளநீ தான் காய்க்குது.
ஓ அது இளநீ இளநீ மட்டும் பேரு தேங்காய் காணையில
ஓ தேங்காய் வராதா? இது என்ன மருந்து இருக்கும்?
உங்க புள்ள. ஆ ஓ மருந்து இருக்கு, நிறைய நிறைய இருக்கு.
மருந்து என்ன இருக்கும்? நிறைய இருக்கும்.
ஓ இது உங்களோட புள்ள மாதிரி வளர்த்துனீங்களே?
அப்ப எங்களுக்கு தாங்க வேணும்.
ஆ உங்களை தள்ளாம இப்போ நாங்கள் இப்போ இது முதல்ல இதுகளுக்கு பேசுவோம் சரியோ?
ஓ அப்ப என்ன மாதிரி ரேட்டு?
இப்போ நான் முதல்ல ரேட்டில் நீங்கள் வாங்க முதல்ல.
ஓதாரி இந்த இளநியில வித்து விடணும். இந்த சும்மா சோடை பத்தி அடியண்டம் இந்த காணியில கஞ்செல்லாம் விழுதார். பிஹெச் வந்தா அடி குட்டம் அடிச்சுட்டு போயிடுவான். சோக்கான இளநியை இவ்வளவு இளநீ வச்சு காய்க்கும் கொட்டும் நான் நினைச்சேன். ஒன்று கொட்டையில ஒன்று ஒரு பணம் கொண்டு வரையில இவனை ஏமாத்தி வித்து விட்டாதான் சரி. இந்த காணி அது காணிக்க இருக்க இளநியை வித்தா தானே எனக்கு காசு வரும். கொஞ்சம் காசு வரும், ஏமாத்தி வித்துடுவோம்.
ஒரு கனவா இளநியாய வந்துறதுக்கு இவன் காணியை முழுக்க சுற்றி பார்க்க வேண்டியதா போச்சு. அதுவும் உமன் எனக்கு காணியை இந்த இளநியில விற்காம விட மாட்டான் போல கிடக்கு. என்ன தப்பிக்கிற முதல் சி அது வீணா வந்து மாட்டுப்பட்டுட்டேனோ. இவன் இனிமே என்ன விட மாட்டான் போல கிடக்குடா. சி ஆத்தி இங்கே வேங்க வேங்க அங்க தென்னை மரத்தையே பாய். யோ அண்ணே வாங்க வாங்க வாங்க.
ஓ ஓ சொல்லுங்க சொல்லுங்க. ஆ சரி போமே.
ஓ போவோம் இல்லை இந்த காணியோட இருக்கா வாங்க வாங்க.
காணி உங்களை காணி காட்டணும்.
இவன்ட்ட வந்து நான் மட்டும் பட்டு நான் படுற வாட்டு
ஆனா அங்க இங்க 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 எங்காலையும் இருக்குல்ல நீங்க இஞ்சால இஞ்சால இஞ்சாலையும் போனா இருக்கலாம்.
எங்கால. ஆ சரி வா வாங்க வாங்க வாங்க.
எவ்வளவு தென்னை தோப்புகள் இருக்கு பாருங்க.
ஓ ஓ ஓ ஓ
இதெல்லாம் வளர்ந்து எண்ணெயெல்லாம் பூத்து குலுங்க உங்களுக்கு தான் இந்த இளநீ.
இந்த இளநீ இது இந்த தென்னை இளநீல
ஓ இதெல்லாம் வளரும். உங்களுக்கு என்ன மருந்து இருக்குன்னு நீங்க அதை பட்டு வளர்ந்துங்க.
ஓ மண்ணே நாங்க தரலாம் சரியோ? இப்ப
இந்த இளநீ எல்லாம் நல்ல நல்ல இனிப்பான இளநீ தான்.
ஆ
இனிப்பு குடிச்சீங்கன்னா விட மாட்டீங்க, இங்கேயே படுத்து விடாப்பீங்க.
ஆ ஓ மண்ணே உங்களோட அந்த பாத்துக்குள்ள உங்களோட காணியை பார்க்க எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
அப்படியான இளநீ.
இப்போ அதான் என்ன உங்களோட இளநியில நான் இப்போ ருசிச்சேனா தானே உண்மையா இப்போ குடிக்க உண்மையா நான் அங்கேயே இருப்போம்னு யோசிக்க தான் நீங்க இப்போ திடீர்னு வந்து குழப்பி விட்டீங்க.
ஆனா உங்களை வந்து விஷயம் தெரியுமே, எங்களெல்லாம் காணி முழுக்க பாருங்க இளநீ தோப்பு தான் பாருங்க.
என்ன
இளநீ தோப்பு
ஓ மண்ணே என் கண்ணு கட்டுற தூரம் அளவுக்கு இளநீ இல்லாத இளநீ தென்னை மரம் அப்படி முழுக்க தென்னை மரமா தானே கிடக்கு.
எப்படி பாத்தீங்களா? எப்படி நல்ல இளநியா குடிச்சு பாத்தீங்களான்னு?
ஓ ஓ குடிச்சு பார்த்தா இப்போ ஒரு இப்போ முழுக்க இப்போ இறக்கினா ஒரு ஆயிரம் இளநீ கிட்ட வரும் என்ன?
ஆயிரம் என்ன கூட வர்ற நீங்க ஆயிரம் சொல்றீங்க.
ஓ மண்ணே இப்போ நான் இப்போ அவங்களுக்கு அடிக்கலையா கொம்பனிக்காரங்களுக்கு வேற சொல்லி வானத்தை கொண்டு வர சொல்லி நான் அடிக்கிறேன்.
ஓ அடிங்க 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 அடிங்க.
ஓகே நான் கோல் எடுக்கிறேன்.
ஆனா நிப்பாடுங்க நிப்பாடுங்க.
என்னன்னு
என்ன மன திருப்திக்கு சொல்லுங்க, எவ்வளவு போகும் பாத்தீங்க எவ்வளோ போகும்னு சொல்லுங்க.
என்ன இளநியலோ அண்ணே? இப்போ இதே மாதிரி பச்சை காய்ச்சி இளநீ அண்ணே முந்நூறுரூவா.
ஆ
சரியோ? அது நீங்கள் சொன்னீங்க செவ்விளனியல் கொஞ்சம் தென்னை மரத்தில் இருக்குதுன்னு செவ்விளனியல், அந்த இளநியல் அண்ணே அஞ்சூறுரூவா போட்டு தருவோம் நான்.
ஓ அப்படியோ?
ஓ
என்னண்ணா இந்த ரேட்டுலாம் கொடுக்குறீங்க?
அப்படி தானே நாங்கள் பழமை எல்லாருக்கும் போட்டு கொடுக்குறாரு.
அப்படி நான் உங்களை கா காணிக்க முழுக்க எல்லாம் நீங்க எந்தாரு உங்களுக்கு?
ஓ ஓ முழுக்க தானே நாங்கள் இப்போ இவ்வளோ.
நீங்க அவனுக்கு அடிங்க முதல்ல டக்குன்னு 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 அடிங்க.
ஓ நான் அதான் நான் போடுறேன்.
இப்போ டக்குன்னு இந்த வேற எங்க போனான் போக மாட்டேன் நான் வேற.
ஓ ஐயோ ஓட ஓட நான் படுறவாரு போன் படுற அளவுக்கு வச்சுதாடா என்னடா விட்டுடா இது தப்பிக்கிறது. ஐயோ ஆ மைலி ஐடியா ஐடியா இருக்கு. எந்த கம்பெனிக்காரன்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லுவோம், தனக்கு பாதை தெரியா அந்த மாதிரி சொல்லி போட்டு நான் அப்படியே நைஸாக போயிடுவோம். சரி ஆ இப்போ நான் ஃபோன் பண்ண. ஓ ஹலோ. ஓ ஓ இது என்ன ஒரு இடத்துல நான் இங்கே தாங்க ரேட் பேசிட்டேன். ஓ கணக்கு தென்னமலை எல்லாம் இருக்குது, இந்த இளநீ எல்லாம். ஓ நல்ல இளநீ, இந்த பச்சை காய்ச்சி இளநீ செவ்வு இளநீ எல்லாம் இருக்குது. ஓ ஆள் முஞ்ச காணிக்காரரும் என்னோட இருக்கிற, நீங்கள் இப்போ வாகனத்தை கொண்டு வந்தால் நான் இது வருவேணும். ஓ அந்த கற்கோளம் அந்த மா அந்த மாதா சிலையடிக்கு வந்து நில்லுங்கன்னா அவங்க உங்களை அப்படி அந்த காணிக்கிட்ட கூட்டி கொண்டு வரலாம். ஆ சரிங்க அண்ணா. இப்போ ஃபோன் பண்ணியாச்சு, ஆஃபீஸில் இருந்து ஆட்கள் வரணும் மேம்.
ஆ
சரியோ?
வராங்க.
ஓ வரோம். இப்போ நாங்கள் இப்போ இந்த ஆஞ்சு இளநியலை இது அதில் ஒன்று வைப்போம் என்ன ஆய்வோம் என்ன இளநியல்.
ஆயோ
ஓ ஃபோன் பண்ணிட்டியா அண்ணே? ஆஃபீஸில் இருந்தா எடுக்கணுமா?
ஆ போ.
சரி
ஆ ஆ அப்போ கதைங்க கதைங்க.
ஹலோ ஹலோ. ஓண்ணே அந்த மாதா சிலையடிக்கிட்ட வந்துட்டீங்களா என்ன? ஆ நான் பாரணும் வாரம் வாரம் பக்கத்தில் இருக்கிறேன் வரணும் வரேன். அண்ணே இருங்கோ அவ அந்த மாதா சிலையடி அந்த அதில் மாதா சிலையில் இருக்கு.
ஓ ஆ அப்போ டக்கு டக்கு டக்குன்னு கொடுங்க டக்குன்னு.
ஓ அதில் இருக்கிற மேம் பாரு. இந்த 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 இளநீ எப்படி?
இல்லாட்டி இல்லாம ஆக பிடிச்சி ஆயம் தானே.
ஓ ஆய் நீங்கள் இளநீ.
ஆ டக்குன்னு வாங்க டக்குன்னு டக்குன்னு வேணுமா?
ஓ வார் வார் நான் பக்கத்துல வா. ஓ அப்பாடா தப்பிச்சு இருக்கிறதுக்கு இதாண்டா வழி. ஓடிடுவோம் ஓடிடுறா சித்தப்பா.
A few moments later.
போதாது விழுந்தோம். என்னடா உடனே இது காணையில கல்லணும் ஆடு. என்ன இவ்வளோ வேற நானே ஏமாத்திக்கான் இவன் என்ன ஏமாத்திட்டு போய்க்கானா? ஏசோ டேய் இளநீ எல்லாம் குடிச்சிட்டு வேற ரெண்டு இளநீ கா நான் குடிக்க வந்த இளநீ எல்லாம் குடிச்சிட்டு போயிட்டானா? டேய் டேய் ஏசோ டேய் இவனை.